iyarkaiemarundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்றைக்கி ஹார்ட் டானிக் எப்படி செய்யலான்றதையும், லிவரில் இருக்கிற கொழுப்புகள் அதாவது ஃபேட்டி லிவர் எப்படி சரி பண்ணுன்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன மூலிகைகள் தேவைப்படுது, இது எப்படி நம்ம செய்யலாம், இது எப்படி நம்ம சாப்பிட்லாம், இது எவ்வளோ நாள் ரிசல்ட் தெரியும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஹார்ட்டில் பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சனை உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கிற டேப்லெட்டுகளோட மருந்து மாத்திரைகளோட இதையும் நீங்கள் எடுக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஃபேட்டி லிவர் அதிகமாக இருக்குது, கிரேட் டூ வரையும் வந்துருச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழச்சாறுகளை நீங்கள் எடுக்கும்போது ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எடுத்துகிட்டு அப்புறமா போயிட்டு நீங்கள் லிபிட் ப்ரிப்பேர் டெஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்களாவோ இல்லை அப்டாமினல் ஸ்கேன் எடுத்து போனால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக குறைஞ்சிருக்கும். ஃபேட்டி லிவரே சுத்தமாக ஒரு சிலருக்கு இல்லாமல் போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே திராட்சை இருக்குது. திராட்சையில் இருக்கிற பழங்களை எல்லாம் பறித்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டுக்கலாம். திராட்சையில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. நான் உங்களுக்கு கருப்பு திராட்சை பற்றி ஒரு வீடியோவே நான் போட்டிருப்பேன். இந்த திராட்சை பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். ஹை பிபி உள்ளவங்க இதை தாராளமாக சாப்பிட்லாம். ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி லிவரில் இருக்கிற டாக்ஸினை டீடாக்ஸ் பண்ணும். நுரையீரலுக்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது, குடலுக்கு நல்லது, சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்லது. மலச்சிக்கல் உள்ளவங்க சாப்பிட்லாம். சரிங்களா? இதை நம்ம ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இதை தினமும் பார்த்திங்கனாக்கா அதனுடைய விதையோடு சாப்பிடணும், அதுதான் நல்லது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விதையை துப்பிடுறீங்க, அப்படி சாப்பிட்டு பிரயோஜனமே இல்லை திராட்சை சாப்பிட்றது. அதே மாதிரி சீட்லெஸ் சாப்பிடவே கூடாது. விதை இல்லாத பழங்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதை எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி விதை இருக்கிறது ஹைப்ரிட் வந்துருச்சு, அதையும் தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான பழங்கள், நேச்சுரலாக இருக்கிற நாட்டு பழங்களை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இப்படி திராட்சை பழங்களை எடுத்துக்கலாம். நான் ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அப்புறமா இஞ்சி இருக்குது. இந்த இஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இவ்வளோ பெருசு போதும்.
நல்லா கழுவி சுத்தம் பண்ண வச்சுது இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சி நம்ம அப்புறமா பார்த்திங்கன்னா இதுலேருந்து சாறு எடுத்து குடிக்க போகிறோம். இதுதான் உடலில் இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்ற போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லிவரில் இருக்கிற கொழுப்புகளை கரைக்க போகிறது. இது இருதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க பார்த்திங்கன்னா தினமும் ஒரு கால் கால் டம்ளரோ அரை அரை டம்ளரோ கண்டிப்பாக இதை எடுக்கிறது நல்லது. அல்சர் உள்ளவங்க சாப்பிட்ட பின்னாடி எடுங்க. அல்சர் இல்லாதவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கிறது நல்லது. நார்மலாக இருக்க எனக்கு வந்து பிரச்சனை இல்லாதவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த ஜூஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை கண்டினியூவாக நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பார்த்தீங்கன்னாக்கா இதில் பழம், அதாவது திராட்சை பழம், கருப்பு திராட்சை விதை உள்ளது போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன். இது மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். அப்போ இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டிக்கலாம். இந்த திராட்சை பழம் பார்த்தீங்கன்னாக்க மூளைக்கு நல்லா புத்துணர்ச்சியை கொடுக்கும், இருதயத்தை வலுவுப்படுத்தும். அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டாக்க புண்கள் ஆறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய் கசப்பாக இருக்கும் இல்லையா, அதை சரி பண்ணும். உடலில் எங்கே கெட்ட கொழுப்பு இருந்தாலையும் அதை வந்து கரைக்கும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை வந்து இந்த திராட்சை பழம், அதுவும் இந்த கருப்பு திராட்சை விதை உள்ள திராட்சை செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இஞ்சி செரிமான கோளாறாக சரி பண்ணும், கிட்னியை பலப்படுத்தும். இஞ்சி ஒத்தடம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கே கொடுக்கலாம். அதை நான் ஒரு வீடியோவில் காமிக்கிறேன், சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் அந்த சாறு எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் எடுத்துட்டு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. சாறை தான் குடிக்கணும். இப்படி எடுத்துக்கிறது நல்லது. இஞ்சி ஒத்தடம் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கே கொடுக்கலாம். இஞ்சி செரிமான கோளாறை சரி பண்ணும், மலச்சிக்கலை சரி பண்ணும், உடலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புத்துணர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி நரம்பு மண்டலத்தை சரி பண்ணும். இப்படி வந்து எண்ணற்ற நன்மைகளை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கொடுக்கும். மேலே இருக்கிற அந்த நுரையை மட்டும் எடுத்துருவோம். பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா தேனை ஆட் பண்ணிக்கலாம். தேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆஹா, கொம்பு தேன் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த தேன் இருக்கோ அந்த தேன் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு ஹார்ட் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, கொழுப்பு உடலில் கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கிறவங்க அவங்களாம் தாராளமாக எடுத்துக்கலாம். நேயர்களே, ஹார்ட்டில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும், கொழுப்புகளை ச அதாவது உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும், ஃபேட்டி லிவரை சரி பண்ணுறதுக்கும், மூளையை பலப்படுத்துறதுக்கும், ஹார்ட்டை பலப்படுத்துறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா லிவரை பலப்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இயற்கை தந்த பழச்சாறு. இதை தாராளமாக குடிக்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதை எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் தொடர்ந்து குடிக்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆஹா, சூப்பராக இருக்குது. அதுவும் அந்த இஞ்சி உடைய காரம் இந்த தொண்டையில் போகும்போது அவ்வளோ இதமாக இருக்குது. இது தொண்டை தொண்டை சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. இது எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கும் தாராளமாக வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்கள் தாராளமாக செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு இது டேஸ்ட் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏங்க, நாம் சாப்பிட்டா தான் நம்முடைய குழந்தைகள் சாப்பிடும். நம்முடைய குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்முடைய தலைமுறை ஆரோக்கியமாக இருக்கணும். இயற்கையோடு சேர்ந்து வாழலாம். இது மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.